வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மணி மண்டியிலிருந்து விற்பனை செய்யக்கூடிய காய்கறிகளின் விலை நிலவரங்கள். சுரக்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய், புடலங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய், பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய், சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய், முள்ளு கத்திரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய், உஜாலா கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய், பவானி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய், பட்டை அவரைக்காய் பொடி அவரைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய், கோழி அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய், பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய், பப்பாளி ஒரு கிலோ இருபது ரூபாய், கோவைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய், பாவக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய், சேம்பு ஒரு கிலோ முப்பது ரூபாய், வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்.